வணக்கம். பஹ்ரைன் பாரதி தமிழ்ச் சங்கம் நண்பர்களே, மாணவர்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். இன்றைக்கு பாரதி தமிழ்ச்சங்கம் அளிக்கும் இந்த விழாவில் கலந்து கொண்டு பஹ்ரைன் வாழ் தமிழ் மக்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்கும் பள்ளிகளுக்கும் மாணவர்களுக்கும் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்களுக்கும் என் மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களை எல்லாம் சந்திக்கும் பொழுது ஒரு விஷயத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நாம் செய்யும் எந்த பணி நாம் வாழும் நாட்டை அறிவார்ந்த நல்ல மக்களுடைய நாடாக மாற்ற விதை விதைக்கிறதோ அந்த பணிதான் நாம் தமிழ் சமுதாயத்திற்கும் இந்திய சமுதாயத்திற்கும் உலக சமுதாயத்திற்கு செய்யும் நற்பணியாகும். எனவே பஹ்ரைன் வாழ் தமிழ் பெருமக்களே, நீங்கள் பஹ்ரைனின் வளர்ச்சிக்கு வேர்வை சிந்தி உழைக்கிறீர்கள். அதை முத்துநாடு என்று சொல்கிறீர்கள். நீங்கள் உங்கள் உடல் உழைப்பால், அறிவால், தொழில்நுட்ப திறத்தால், அன்பால் இந்த பஹ்ரைனை கட்டமைத்து உலகம் பார்த்து வியக்கும் வகையில் செயல்படும் உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களை எல்லாம் பார்க்கும்போது I am reminded of a dream of Indian poet. அவர் பேரு Kaniyan Poongundranar, who articulated 3000 year back in Tamil classic Purananuru. அவர் சொன்னாரு, யாதும் ஊரே யாவரும் கேளீர். அதாவது மீனிங் என்னன்னா, I am world citizen, every citizen is my kith and kin. 3000 ஆண்டுகளுக்கு முன்னால் சொல்லிட்டு போயிட்டார். தமிழர்கள் விவேகத்தோடு நம் முன்னோர்கள் வாழ்ந்து காட்டிய வழிமுறைகளை கடைபிடித்து அன்பு, அறிவு, விவேகம், வந்தாரை வாழ்விக்கும் தமிழர் கலாச்சாரமும், அயலாரை போற்றும் பண்பு, அயலாரை போற்றும் பண்பு, மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனமுண்டு என்ற பரந்த மனப்பான்மை, மன்னித்து மறக்கும் குணம், வேற்றுமையில் ஒற்றுமை போன்ற சாத்விக வழிமுறைகளை பேணி தமிழர் இல்லம்தோறும் குழந்தைகள் மனதில் பதித்து அமைதியான உலகத்தை படைக்க உலகத் தமிழர்கள் ஒற்றுமைப்பட வேண்டும்.
எனது வாழ்க்கையின் பல்வேறு நிலைகளில் உறுதுணையாக இருந்து, உற்றுதுணையாக இருந்து வாழ்க்கையின் வழிகாட்டியாக என்னை வழிநடத்தியது திருக்குறள் தான். எனக்கு பிடித்த ஒரு திருக்குறள் என் வாழ்விற்கு வளம் கெடுத்தது, அதை கேளுங்கள். அறிவு அற்றங்காக்கும் கருவி, செருவாருக்கும் உள்ளளிக்கல் ஆகா அரண். அதாவது அறிவு என்பது அழிவு வராமல் காக்கும் கருவியாகும். மேலும் பகைவராலும் அழிக்க முடியாத உள்ளரணும் கோட்டையாகும், போர்ட்டாகும். எத்தகைய சூழ்நிலையிலும் அரண் போல், அதாவது கோட்டை போல் நின்று நம்மை காக்கும் என்பதாகும் அறிவு. எனவே அறிவாற்றலை வளர்த்து கொண்டால் நம் வாழ்வு வளமாகும். அதன் மூலம் நாமும் வீடும் வளம் பெறும், நம் வாழும் நாடும் வளம் பெறும், வாழும் நாடும் வளம் பெறும். புரியுதா? உங்கள் மத்தியில் இன்றைக்கு நான் எதை பற்றி பேசுவது என்று எண்ணிக்கொண்டிருந்தேன். என்னுடைய டாபிக் என்னன்னா, உன் அரும்பெரும் லட்சியம் நாளைய வரலாற்றை உருவாக்கும். பேர் என்ன? உன் அரும்பெரும் லட்சியம் நாளைய வரலாற்றை உருவாக்கும் என்ற தலைப்பில் உரையாட இருக்கிறேன். பிடிக்குதா? அந்த தலைப்பு பிடிக்குதா? உங்கள் மத்தியில் இன்றைக்கு அரும்பெரும் உருவாக்கும் என்ற தலைப்பில் உரையாட இருக்கிறேன். அது லட்சிய சிகரம். அதுக்கு நண்பர்களே, என்னுடைய சேர்ந்து சொல்லுங்கள் பார்ப்போம். என்னோட சைடு சொல்றீங்களா எல்லாரும்? இந்த சைடு நீங்கெல்லாம் யார் சார்? நீங்கெல்லாம் யார் சார்? ஒர்க்கர்ஸ் நல்லவங்களா? Very good, very good. Okay, நான் எல்லாரும் சொல்லுங்க. இந்த சைடுல இருக்கு சொல்லுங்க. தமிழ் தெரியுமா? சொல்றீங்களா? ஓகே. நான் விளக்காக இருப்பேன்.
நான் விளக்காக இருப்பேன்.
நான் படகாக இருப்பேன்.
நான் படகாக இருப்பேன்.
நான் ஏணியாக இருப்பேன்.
நான் ஏணியாக இருப்பேன்.
அடுத்தவரின் துன்பத்தை
அடுத்தவனின் துன்பத்தை துடைப்பேன்.
துடைப்பேன். மனநிறைவோடு வாழ்வேன்.
மன நிறைவோடு வாழ்வேன்.
செய்வீர்களா?
செய்வோம்.
புரியல? பாரதி தமிழ்ச்சங்க நண்பர்கள் கல்விக்கு கலாச்சாரத்திற்கும் நற்பண்புகளுடன் முக்கியத்துவம் கொடுத்து மாணவர்களை பக்குவப்படுத்தி ஊக்கமும் ஆக்கம் கொடுத்து கொண்டு இருப்பதால் எனக்கு ஒரு கனவு, உங்களை போன்ற சபாக்கள் வெற்றி பெற்ற மாணவர்களை பாராட்டுவது மட்டுமல்லாமல் மற்ற மாணவர்களை ஊக்கப்படுத்தி அவர்களது படிப்பில் மேம்பாடு அடையும் நல்ல விழிப்புணர்ச்சி பெற்ற மாணவராக, சாதிக்கக்கூடிய மாணவனாக மாற்று முயற்சியிலும் ஈடுபட வேண்டும். புரியுதா? புரியுதா? எல்லாம் நல்லா படிக்கிறவனுக்கே ஸ்காலர்ஷிப் கொடுத்துட்டு நீங்கள் வந்து நல்லா படிக்காத பையங்களுக்கும் ஒரு அறிவுரை கொடுக்கணும், ஊக்கம் கொடுக்கணும், ஹெல்ப் பண்ணணும். புரியுதா? புரியுதா? இப்போ எனவே அப்படிப்பட்ட முன்னோடி அமைப்பின் செயல்பாட்டை உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆந்திராவிலும் தமிழகத்தில் கோயம்புத்தூரிலும் லீடு இந்தியா 2020 என்ற அமைப்பு தொடக்கம் முதல் இன்று வரை பல லட்சக்கணக்கான மாணவர்களை சந்தித்து நான் மாணவர்களுக்கு அளித்த 10 உறுதிமொழிகளில் முதல் இன்று வரை பல லட்சக்கணக்கான சந்தித்து நான் மாணவர்களுக்கு அளித்த 10 உறுதிமொழிகளில் இருந்து சிறப்பு பயிற்சி அளிக்கிறார்கள். லீட் இந்தியா 2020 கோயம்புத்தூர் சாப்டர் மூலம் 85 மாணவர்கள் 5 நாள் சிறப்பு உரைப்படை அளித்து மாணவர்களை திறம்பட செயல்பட வலியுறுத்தும் விதமாக மாணவர்களுக்கு அந்த 10 உறுதிமொழிகள் நான் இப்போது கூறப்போகும் சிறப்பு பயிற்சி அளிக்கிறார்கள். அப்படிப்பட்ட பயிற்சி மாணவர்களை சாதிக்க வைக்கும், வெற்றி பெற வைக்கும், அவரது லட்சியத்தை அடைய வைக்கும், இந்த சமுதாயத்தின் நன்மதிப்பை பெற வைக்கும். எனவே ஆசிரியர்களே, மாணவர்களே, நான் நண்பர்களே, நான் சொல்வதை கூர்ந்து கவனித்து அப்படிப்பட்ட நிலையை அடைய உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். அதாவது லீட் இந்தியா 2020 என்ன பயிற்சி பயிர்விக்கிறது என்றால், 1, உண்மைக்கும் நேர்மைக்கும் எடுத்துக்காட்டாக எப்படி வாழ்வது. அந்த லீட் இந்தியா 2020 என்ன பயிற்சி கொடுக்கிறார்கள் என்றால், உண்மைக்கு நேர்மைக்கும் எடுத்துக்காட்டாக எப்படி வாழ்வது, கடமை பண்ணியும் கட்டுப்பாடுடன் எப்படி நடப்பது, அடுத்தவர்களை மதிக்கவும் அடுத்தவர்களை பாராட்டும் பண்பதை எப்படி வளர்த்துக் கொள்வது, பொறுமையுடன் எப்படி வாழ்வை எதிர்கொள்வது, தன்னம்பிக்கையுடன் எப்படி வாழ்க்கையின் சவால்களை சமாளிப்பது, பேச்சு மற்றும் தொடர் திறமையை எப்படி வளர்த்துக் கொள்வது, கூடி உழைத்தால் எப்படி மிகப்பெரிய வெற்றியடையலாம் என்ற தத்துவத்தை புரிய வைப்பது, கற்பனை திறத்துடன் கூடிய தலைமை பண்பை எப்படி வளர்த்துக் கொள்வது என்ற தனித்தன்மையை கற்றுத்தருவது, கோபத்தையும் சோம்பலையும் சுயநல நோக்கையும் வெறுத்தால் எப்படி நாம் எல்லோராலும் விரும்பப்படுவோம், மதிக்கப்படுவோம் என்ற சிறப்பியலை கற்றுக் கொடுத்தல். இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட சிறப்பியல்களை மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் கற்றுக் கொடுத்து அவரது வாழ்வில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் முகமாக ஆந்திரா உட்பட பல்வேறு மாநிலங்களில் சிறப்பு பயிற்சி அளித்து கிட்டத்தட்ட 35 முதல் 50% மாற்றத்தை ஏறத்தாழ 20 லட்சம் மாணவர்கள் மத்தியிலும் ஆயிரக்கணக்கான ஆசிரியர்களிடம் கிட்டத்தட்ட 15% முன்னேற்றத்தை கொண்டு வந்ததில் லீட் இந்தியா 2020 என்ற அமைப்பு மிகவும் பங்கு வகிக்கிறது. எனவே அப்படிப்பட்ட ஒரு அடிப்படை மாற்றத்தை மாணவர்கள் மத்தியில் கொண்டு வர வேண்டும். இந்த அமைப்பு மக்கள் மத்தியிலும் மாணவ ஆசிரியர்கள், பொதுநல நிறுவனங்கள் மத்தியிலும் மற்றும் அரசு அதிகார ஒத்துழைப்புடன் மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இந்த சிறப்பு பயிற்சி பக்ரைன் வாழ் தமிழ் மாணவர்களுக்கும் இந்திய வம்சாவளி மாணவர் முழுமைக்கும் சென்றடைந்தால் நான் மிக மகிழ்ச்சி அடைவேன். எனவே இந்த அமைப்பை போல் பல்வேறு வழிகளில் மாணவர்களையும் இளைஞர்களையும் சந்தித்து அவர்களை நாளைய வளர்ந்த இந்தியாவை படைக்கும் வழியில் தயார் செய்ய வேண்டும் என்பதுதான் நாம் முன் உள்ளே உள்ள மிகப்பெரிய லட்சியமாகும். இந்த இலட்சியத்தில் பஹ்ரைன் பாரதி தமிழ்ச்சங்கம், முத்துநகர் பாரதி தமிழ்ச்சங்கம் துணை நின்று மாணவர்களின் வாழ்வில், இளைஞரின் வாழ்வில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து அவர்கள் தங்கள் சொந்த வாழ்வில் மேம்பாடு அடையும், வெற்றியடையும் செய்வீர்கள் என்று சொன்னால் அவர்களது லட்சியம் இந்த நாட்டை வளமான நாடாக்கும் லட்சியமாக மாற்றும். இந்த லட்சியம் வெற்றியடைந்தால் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்கும் பள்ளிகளுக்கும் மாணவர்களுக்கும் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்களுக்கும் என் மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். இன்றைக்கு பாரதி தமிழ்ச்சங்கம் அளிக்கும் இந்த விழாவில் கலந்து கொண்டு பக்ரைன் வாழ் தமிழ் மக்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம். பஹ்ரைன் பாரதி தமிழ்ச்சங்கம் நண்பர்களே, மாணவர்களே, இளைஞர்களே, மாற்ற விதை விதைக்கிறதோ அந்த பணிதான் நாம் தமிழ் சமுதாயத்திற்கும் இந்திய சமுதாயத்திற்கும் உலக சமுதாயத்திற்கு செய்யும் நற்பணியாகும். எனவே பஹ்ரைன் வாழ் தமிழ் பெருமக்களை, உங்களை எல்லாம் சந்திக்கும் பொழுது ஒரு விஷயத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நாம் செய்யும் எந்த பணி நாம் வாழும் நாட்டை அறிவார்ந்த நல்ல மக்களுடைய நாடாக.